நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில் கால் நூற்றாண்டுக்கும் மேலாக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, விளிம்பு நிலை சமூகத்தை கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருந்தாலும் எந்த அதிகார எல்லையோடும் தொடர்பில்லாத இந்த சமூகத்தை இன்றைக்கு எல்லோரும் அதிகாரத்தை நோக்கிய நகர்வில் முன்முயற்சியாக இருந்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு அதிகார மையத்தில் தீர்மானிக்கிற சக்தியாக எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் இருந்து வருகிறார். அதற்கு காரணம் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்மொழிந்த அந்த கொள்கை கோட்பாடு. அந்த கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழகத்திலே தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக உருவாக்கிய எமது தலைவர், தேசிய தலைவரின் தம்பி, புரட்சியாளரின் தொடர்ச்சி எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பிறந்தநாளை மத சார்பின்மை காப்போம் நாளாக கொண்டாடுவதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாம் தலைவர் அவர்களை மென்மேலும் பல நூற்றாண்டு காலம் தமிழ் மக்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் இன தலைவனாக வாழ்வதற்கு ஏதுவாக அவருக்கு முழு ஒத்துழைப்பை நல்கி தலைவர் அவர்களை பேணி காப்பது தமிழினத்தின் தலையாய கடமை என கூறி நன்றினை தெரிவிக்கிறேன். எழுச்சி தமிழர் பிறந்த நாள், தமிழினத்தின் தலைவன் என.
எழுச்சி தமிழர் தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் இந்த சமூகத்திற்காக வகுத்து தந்த கொடியில் உள்ள வண்ணங்களானது நீலமும் சிவப்பும் நடுவில் நட்சத்திரமும். நீலம் என்பது உலகம் அனைத்தும் முழுவதும் பொதுமை என்பதற்கான அடையாளம். சிவப்பு என்பது பாட்டாளி வர்க்க உழைக்க மக்களின் அடையாளமாக இருந்து வருகிறது. அதனால்தான் நீலமும் சிவப்பும் அதிலே இடையே ஐந்து முனைகளை கொண்ட நட்சத்திரம் வடிவமைக்கப்பட்டு ஐந்து கொள்கைகளை இந்த சமூகத்திற்காக வழங்கியிருக்கிறார் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள். அடங்கமறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்பது வன்முறைக்கான சொல்லல்ல. அது ஒரு வாழ்வியல் போராட்டத்திற்கான வழிமுறை. எங்கெல்லாம் அடக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அடங்க மறுப்பது என்பது ஒரு உலகளாவிய சொல். அதுபோலத்தான் அத்து மீறுவதும் எங்கெல்லாம் உனக்கான முன்னேற்றத்தை தடுக்கிறார்களோ, உடைய வாழ்வியல் முயற்சியை தடுக்கிறார்களோ, உடைய அதிகாரத்தை தடுக்கிறார்களோ அங்கெல்லாம் அதை தகர்த்து எறிந்து அத்து மீறுவது என்பது அதுவும் உலக வழக்கத்தில் உள்ள ஒரு சொல்தான்.
திமிரி எழுவோம் என்பது உன்னை எங்கெல்லாம் அடக்கி ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கிருந்து எழுந்து வருவது, மேலே எழுந்து வருவது என்பது திமிரி எழுவது. திருப்பி அடிப்பது என்பது உன்னை வாழ்வியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அதிகார வர்க்கத்தின் ஊடாகவும் உன்னை நசுக்குவது என்பது தொடர்ந்து காலம் காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிற ஒரு அரச பயங்கரவாதம். அது சமூகத்திலேயும் அந்த பயங்கரவாதம் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் உடைத்து கொண்டு வருவதற்கு ஒரு வழிவகைதான் அத்துமீறு, அடங்கமறு, திமிரி எழு, திருப்பி அடி என்பது ஒரு பொது சொல். இது உலகம் முழுவதும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட சமூகத்திற்கான ஒரு கொள்கை பிரகடனமாகும். அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம், அங்கீகாரம் பெறுவோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வாழ்வியல் நெறியாக கொண்ட அமைப்பாய் திரளுவோம் என்பது ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமூகம் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஒன்று திரள வேண்டும் என்பது புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு. அந்த கனவை நனவாக்குவதற்காகத்தான் இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் அமைப்பாய் திரள்வோம் என்கிற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். சுமார் ஐம்பத்தெட்டு கட்டுரைகளை கொண்ட அந்த அமைப்பாய் திரள்வோம் புத்தகம் என்பது சாதாரணமானதல்ல. ஒரு சமூகம் அடிமை நிலையிலிருந்து, பொருளாதார வலிமை நிலையிலிருந்து, கல்வி இல்லாத நிலையிலிருந்து அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு எப்படியெல்லாம் வழிவகை செய்ய வேண்டுமோ, எதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமோ, அதையெல்லாம் ஒரு கட்டுரையாக தொகுத்து நமக்கான ஒரு புத்தகத்தை வழங்கியிருக்கிறார். அந்த புத்தகம் என்பது வெறும் புத்தகம் அல்ல, அது ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமூகங்களின் வாழ்வியல் கோட்பாட்டு புத்தகம். அந்த கோட்பாட்டு புத்தகத்தை ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டும். அதிலிருந்து நாம் தொடர்ந்து பயணப்படுவதற்கு பயணப்படுவதற்கும் அமைப்பாய் திரள்வதற்கும் அதிகாரம் வெல்வதற்கும் அங்கீகாரம் பெறுவதற்கும் வழித்துணையாக அமையும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீல வண்ணம் சிகப்பு வண்ணம் வெள்ளை நட்சத்திரம். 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 என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே. நாம் அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
அமைப்பாய் திரள்வோம்,
என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
அங்கீகாரம் பெறுவோம்.
என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
அதிகாரம் வெல்வோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கொடியிலே ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்திலே ஐந்து முனைகள், அந்த ஐந்து முனைகளும் ஐந்து கொள்கை வியூகங்களை கொண்டது என்று நான் அறிவிப்பு செய்தேன். சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், மகளிர் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு.
சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், மகளிர் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு. சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், மகளிர் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு. இது ஐமன வியூக நட்சத்திரம், விடிவெள்ளி நட்சத்திரம். இது கொள்கை வியூக நட்சத்திரம், வெள்ளை நட்சத்திரம். இது ஐமன வியூக நட்சத்திரம், விடிவெள்ளி நட்சத்திரம். இது கொள்கை வியூக நட்சத்திரம், வெள்ளை நட்சத்திரம். என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சமூக நீதி மற்றும் சமத்துவ சமூகம் படைக்க பாதை அமைப்பவர் அவர்தான்.
திருமா அண்ணா அங்க நூறு சிறுத்தை, நீ சன்னாதனத்தை எதிர்த்த, கொள்கைதான் முக்கிய என்ன பதவி என்னை வெறுத்த, புத்தனோட மரத்தை அண்ணல் அம்பேத்காரு கருத்தை புடிச்சு காவிக்கெல்லாம் பூசி விட்ட உன்னோடைய நிறத்தை, பெரியார் புத்தகத்தை கொடுத்த படிச்சு உயர்த்திட்டோம் எங்க தரத்தை. இப்ப ஊரு பூரா கேக்குறாங்க அண்ணனோட கருத்தை. தமிழ்நாடு காத்திருக்கும் ஒருத்த உங்களை முதல்வரா தான் நிறுத்த. அண்ணா உங்களுக்கு குடும்பம் இல்லைன்னு சொல்லாதீங்கண்ணா. உங்களுக்காக நிறைய அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி நிறைய பேர் இருக்கிறோண்ணா. நீங்க தானா வந்து குறைக்கணும் எங்க பாரத்தை.
ஆகஸ்ட் பதினேழில் பிறந்தநாள் காணும் எழுச்சி தமிழர் அவர்களை மீஞ்சூர் ஒன்றிய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும், போர்க்களமே உமது வாழ்க்கையானது தலைவா, தினம் தினம் நீ காணும் துயரங்கள் தமிழ் இனமே மேன்மை அடைகிறது தலைவா. விடுதலை சிறுத்தை கட்சி மீஞ்சூர் தெற்கு ஒன்றியம்.
எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பல்லாண்டு பல்லாண்டு எழுச்சி தமிழர் அவர்கள் வாழ்ந்து இந்த சமூகத்தின் வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் துணை நிற்பார் என்று நம்பிக்கையோடு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து மாவட்ட செயலாளர் சி நீலமேகம்.